மூணு பதினாலாம் தேதி தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பதினஞ்சாவது மாநில மாநாட்டு அறைகூவல் தீர்மானங்களின்படி ஆறு கட்ட போராட்ட களங்களை நாம் அறிவித்தோம். அதன் முதல் கட்டமாக இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து அரசு அலுவலகங்களிலும் நம்மளது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்ட போராட்டமாக ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ஊழியர் உறுப்பினர் சேர்க்கை, ஊழியர் சந்திப்பு, பிரச்சாரம் இந்த மூன்றையும் நமது வெற்றிகரமாக இரண்டாவது கட்ட போராட்டமாக நடத்தி முடித்திருக்கோம். அடுத்து இப்போது மூன்றாவது கட்ட போராட்டமாக அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மணி நேர தர்ணா போராட்டத்தை நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த தர்ணா போராட்டம் வந்து இருபத்தி நாலு மணி நேர தர்ணா போராட்டம் வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கமோ இல்ல ஜாக்டோ ஜியோ அமைப்போ இல்ல எந்த துறைவாரி சங்க அமைப்போ இதுவரை நடத்தினது கிடையாது. இதுதான் முதல் தடவை இருபத்தி நாலு மணி நேர தர்ணா போராட்டம். இந்த தர்ணா போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் மாவட்ட தலைவர் தோழர் மகேந்திர பிரபு அவர்களை, வரவேற்பு ஆற்றிய மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் தோழர் மகேஸ்வரி அவர்களை, துவக்க உரையாற்றிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மேனாள் மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களை, சிறப்புரையாற்ற இருக்கின்ற தோழர் சிஐடியின் மாநில செயலாளர் தோழர் ரசல் அவர்களை, டிஎன்பீடியின் மாவட்ட செயலாளர் தோழர் கலையுடர் அவர்களை, அனைத்து ஓய்வூதிய சங்கத்தின் நிர்வாகி தோழர் ராமமூர்த்தி அவர்களை மற்றும் வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட வட்ட மாவட்ட நிர்வாகிகளை, துறைவாரி சங்க மாவட்ட நிர்வாகிகளை, மேலும் நிறைவுரையாற்ற இருக்கின்ற மாநில துணைத் தலைவர் தோழர் லில்லி புஷ்பம் அவர்களை, நன்றி உரையாற்ற இருக்கின்ற தோழர் மாவட்ட பொருளாளர் தோழர் சாம் டேனியல் அவர்களை, மேலும் இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கும் அரசு ஊழியர் சங்கத்தின் வட்ட மாவட்ட நிர்வாகிகளை, துறைவாரி சங்க வட்ட மாவட்ட நிர்வாகிகளை, அனைத்து துறை சங்க நிர்வா மாவட்ட நிர்வாகிகளை, உங்கள் அனைவருக்கும் போராட்ட களத்தின் வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகின்றேன். தோழர்களே, நம்முடைய பத்தம்ச கோரிக்கையான முதல் கோரிக்கையான புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரிக்கை தான் நம்முடைய முதல் கோரிக்கை.
நாமளும் தொடர்ந்து கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக இந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ணுங்கள் ரத்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு ஆட்சியிலும் அவங்க அவங்க வரையில ஒரு குழு போடுறாங்க, அறிக்கையை வந்து ரெடி பண்றாங்க. ஆனா அந்த அறிக்கையை எதுவுமே வெளியிடுறது கிடையாது. அதன் முடிவுகள் வந்து இதுவரைக்கும் நமக்கு தெரியப்படவில்லை. இவங்ககிட்டயும் இதே மாதிரி வந்தது. நம்ம வந்து பென்ஷனை வந்து அறிவிங்க அறிவிங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். இவங்களும் இப்ப கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது ஆட்சி மாறலாம் காட்சி மாறாது, அது மாதிரிதான் இவங்களும் ஒரு குழுவை வந்து போட தீர்மானிச்சிருக்காங்க. இந்த இந்த குழு என்ன செய்யுமா, ஒன்பது மாதத்துல வந்து அறிக்கையை சமர்ப்பிக்குமா. ஒன்பது மாதத்துல அறிக்கையை சமர்ப்பிச்சு அதுக்கு பிறகு திருப்பி வந்து இவங்க கூடி செஞ்சு முடிவு பண்ணுவாங்களாம். நமக்கு இந்த ஒன்பது மாசம் அறிக்கை இவங்க சமர்ப்பிக்கலையும் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுடைய தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்துரும். அப்புறம் அவ்வளவுதான், பட்டை நாமம் தான். இதேதான் இப்படியே தான் நம்ம போய்கிட்டே இருக்கு இவங்களுடைய ஆஹ் நிர்வாகம் நடவடிக்கைகள். இவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல, தேர்தலுக்கு முன்னாடியும் சொன்னாரு எதிர்கட்சி தலைவரா இருக்கையில, பின்னாடியும் சொன்னாரு. என்ன சொன்னார்னா, உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகள், கழக ஆட்சி வந்தா உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் எந்த கோரிக்கைகளும் அவங்க வந்து நிறைவேற்றப்படவில்லை. அவரே அவரே சொன்னாரு. அவர் திரும்பி ஜாக்டோஜியோ வாழ்வாதார கோரிக்கை மாநாட்டிலும் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டு உங்கள் கோரிக்கையை கண்டிப்பாக நாங்க நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு சொன்னாரு. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்கோம், இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கோம். எங்களுடைய எங்கிட்ட வந்து பெட்டி இருக்கு, சாவி இருக்கு, அல்ல உள்ள வந்து எதுவுமே இல்ல, அந்த பெட்டி நிறையட்டும், நாங்க உங்களுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றிடும்னு சொன்னாங்க. ஏன் பெட்டி நிறைஞ்சிட்டு தான் இருக்கு, அவங்க பெட்டி நிறைஞ்சிட்டு இருக்கு. நமக்குதான் எந்த கோரிக்கையிலையும் நிறைவேற்றப்பட இல்ல. இப்ப என்னன்னா அவர் சொன்னாரு, என்ன சொன்னார்னா, உங்கள் கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகள், நான் வந்து மறுக்கவில்லை, மறைக்கவில்லை, மறைக்கவும் இல்லை அப்படின்னாரு. எனவே நான் வந்து டூ ஆர் டைன்னு சொல்ல மாட்டேன், டூ அண்ட் டைன்னு சொல்வேன்னு சொல்லி சினிமா பாணியில வசனம் எல்லாம் பேசினாரு. நாங்களும் சொல்றோம், எங்களுக்கு வந்து காது குத்தாதீங்க, எங்களுக்கு ஏற்கனவே சின்ன பிள்ளையிலே காது குத்தியாச்சு, எங்க எங்களுக்கு காது குத்தி, எங்க பிள்ளைகளுக்கு காது குத்தி, இப்ப நிறைய வந்து முதியோர்கள்லாம் இருப்பீங்க, யங் ஸ்டேஜ் சாரி முதியோர்கள்லாம் இருப்பீங்க, அவங்களுக்கும் அவங்களுடைய பேர பிள்ளைகளுக்கும் நம்ம சிலவங்க வந்து பேர பிள்ளைகளா எடுத்திருப்பீங்க, பேர பிள்ளைகளுக்கும் காது குத்தியாச்சு. இனிமே வந்து காது குத்துற வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிட்டாங்க. நாங்க இனிமே நம்ப போறதில்ல. எங்களுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் எங்களுடைய போராட்ட களங்களை விட்டு நாங்கள் வெளியேற போவதும் இல்லை. என்னன்னா சின்ன பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளை என்ன செய்யுங்க, ஒரு அதுக்கு வந்து ஒரு பொருள் தேவைன்னா அழுது புரண்டு போராடியாத அதை எப்படியாவது வாங்கிரும். நம்ம என்ன கொஞ்சம் சின்ன கொஞ்சம் பெரிய சின்ன பிள்ளை, அதனால நம்ம போராட்டத்தை வந்து நம்ம கையில எடுத்திருக்கிறோம். இனிமே எங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் நீங்க ஏமாற்ற முடியாது. இறுதியாக இந்த சிபிஎஸ், என்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இத்தனை எஸ் கொண்டு வராங்களே, நாங்க இத்தனை எஸ் நம்ம கேட்டோமா? சிபிஎஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம கெட்டின பணம் நமக்கு வர வேண்டிய பங்கு தொகை. அது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த பங்கு தொகை வந்து கவர்மெண்ட் பணம், கவர்மெண்ட் கிடையாது. நாம செலுத்துற பணத்துக்கு கவர்மெண்ட் அளிக்கிற பங்கு.